Hello friends, Mahalaya Paksham Day 13க்கு என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் சாதமும் பருப்பும் வச்சுட்டேன். பருப்பில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, எண்ணெய் சேர்த்து விசில் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பக்கம் சாதமும் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி உருண்டை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். வெங்காயம்லாம் சேர்க்காம எப்படி உருண்டை குழம்பு பண்ணலாம், அதுவும் உடையாமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மண் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வாசனைக்கு சீரகம், கொஞ்சம் வெந்தயம், பெருங்காயம் தாளிச்சின்ட்டேன். என்ன அளவுனா நீங்கள் எடுத்துக்கிறது ஈக்குவலாக நான் வந்து இன்றைக்கி ரெண்டு என் கையால் ரெண்டு புடி வந்து துவரம்பருப்பு, ரெண்டு புடி கடலப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு உருட்டி நம்ம வந்து குழம்புல டேரெக்டாக சேர்க்க வேண்டியதான். தாளிச்சதில் வந்து புளி ஜலம் சேர்த்துட்டு குழம்பு பொடி சேர்த்து உப்பு போட்டு ஒரு கொதி வந்தோடனே இந்த உருண்டையை உருட்டி போட்டுக்க வேண்டியதான். சாத்தும் போது ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி டைம் இல்லாததுனால வடம் பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி குழம்பு வந்து நல்லா உருண்டை நமக்கு டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அப்படியே உருண்டை வந்து வெந்து மேலே வந்துடும். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னா சுட சுட சாதம், உருண்டை குழம்பு, சாத்துமது, தொட்டுக்கிறதுக்கு வடம் பொரிச்சிருக்கேன். இதான் இன்றைக்கி எங்களுடைய சிம்பிள் லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.